நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
வேதாந்தினி வேத பரமேஸ்வரி மாயாகுண்டம் பராசக்தி சிங்கவாகினி அந்த சதி கணபதியணி என பெற்றவல் அவையணி அந்த சர்மதா சர்க்குருவணி
அவன் கேட்கும். ஆ ஆ ஆ
அந்த எதிர்வேத காரணி அந்த சதுர்வேத பூரணி அங்கம்மா உனக்கு அந்த சரவணோர் பமக்காலினி அந்த வினோலி வாகினி மாரிமா உனக்கு அந்த கண்ணோலி வாகினி அந்த நாதாந்தி நீதாந்தினி அந்த நித்திய தருவாணி நீ மக்களுக்கு ஒரு சித்திய கல்யாணி நீ சீத்தந்து பேர் தந்து ஒரு நல்வாக்கு தந்து நீ அந்த செங்கோல் செலுத்த வருவான் தத்திமா மோகனப்பட்ட சத்தி சமாரினி அந்த ஓபசந்திரம் கிராமத்தில் புழாகி வாழ்ந்து வரும் பட்டு ரெட்டியாரே உன்னுடைய மலர்பா சரணமையா.
ஆ ஆ ஆ
ஏன்னா இவ்வளோ நேரம் பண்ண அதாவது வந்து நான் நான் இப்போ நகை வைக்கிற வேலைக்கு வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆமா.
இது நேது பாரு, இது நேது
நூறுரூபா
டேய் கம்ப்ளீட் வாய அடே
நூறுரூபா.
வேலை விட வேலை விட வேலை விட போலாம்.
டேய், அதாவது வந்து இது மாதிரியான ரோஸ் கலர் நோட்டு கொடுத்தா கூட சரி நான் மாத்திப்பேன்.
உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வா. போ, உள்ளே போயிட்டு வா, போயிட்டு வா.
அதானே
அந்த பச்சை கலர நோட்டையம்மா தாயே நோட்டையம்மா
போங்க சார், போங்க.
ராகராம
தாயார கொடுக்கணுமா கொடுக்கணுமா.
பச்சை கலர் நோட்டு இல்லையா? போ குடு குடு.
இல்லையா போ.
இல்ல இது வச்சுக்க.
அது மாதிரி வைங்கம்மா.
டேய் உன்ன எங்கடா உன்ன ஒருத்தங்க. டேய் நீ வேடா நீ வைடா.
வருவான் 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 வருவான்.
ஆ போடு
விடாத, ஒருத்தர் கூட விடாத.
பட்டு மோதிரமா கோப சமுத்திரம் செலவாளிமாகிய பட்டு பட்டு ரெட்டியார் பெருநாள் கொடுத்து அந்த மகோர கூட பக்கத்தில அந்த எசங்கையவா அம்மம்மா எசங்கையவா ஆடாத ஆட்டமோ அடி வருவாரா அம்மா வருவாரா.
ஆ பட்டு ஆ
டேய் மகாவீரட்டி வா தாய்
அது எங்கம்மா? ஆ பெருமா இது எங்க அர்ச்சனா
பூஜை துட்டு ஆயிரம் ரூபாய் இருந்தா பால் குடிக்கும். அதாவது நீ கொடுக்காத பொண்ணு என்னக்கா உனக்கு
டைம் ஆகுது போலாம்டா. குட்னா ஆயிட்டா.
டைம் ஆகுது.
சங்கரி நடம்பரி சௌந்தரி புத்தரண பூஷணி.